அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கங்க.
ஆ அண்ணா உங்கள் பேருங்க?
ராமகிருஷ்ணன்.
சரி சரி சரிங்க. என்ன ஊருங்கண்ணா?
அண்ணா ஏ குறும்புவாளையம், சேவர்கிட்ட ஏ குறும்புவாளையங்க.
ஏ குறும்புவாளைங்க. சரி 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 சரிங்கண்ணா. இப்போ நம்ம வாழைக்கு நீங்கள் Netsurf பயன்படுத்துனீங்க, யார் கொடுத்ததுங்கண்ணா?
ஆமாங்க அண்ணாங்க, நீங்கள் தான் பார்த்து ஃபஸ்ட் சொன்னீங்க. எனக்கு வந்து இது வந்து நீங்கள் தான் ஃபஸ்ட்டே சொன்னீங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட் நான் செயற்கை பண்ணிகிட்டு இருந்தேங்க.
சரி சரி
அது வேண்டான்ட்டு முழுக்க முழுக்க இயற்கை பண்ணிட்டோன்ட்டு இது பண்ணுங்க. நான் உங்களை நம்பி பண்ணுங்க.
சரி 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 சரி
இன்றைக்கி என்ன செலவு இல்லை, இன்றைக்கி கொடுத்த மருந்து மட்டும் தான் போட்டேங்க, வேறு எதுவும் பண்ண கிடையாதுங்க.
சரி சரிங்க.
எனக்கு பார்த்து விவசாயிகளுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்குதுங்க.
சரி சரி சரிங்க.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
எப்படிங்க?
யாரும் அதே மாதிரி தானுங்க.
சரிங்க.
யார் மோசம் சொல்கிறதுக்கு யாருமே இல்லைங்க. எல்லோரும் வந்து இப்போ பார்த்துட்டு பரவாயில்ல அப்படிங்கிறாங்க.
சரி சரி சரிங்க. சரி ஓகேங்கண்ணா. சரி ஓகேங்க. வந்தால் நாலு விவசாயிகளுக்கு சொல்லுங்கள்.
சரி இல்லைங்க, எனக்கு இப்போ நம்ம பிடிச்சதுங்க.
நிறையா நிறையா.
நான் கண்டிப்பாக சொல்லுவேன் கண்டிப்பாங்க. ஏன்னா சும்மா நம்ம வந்து என்ன என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கொடுத்த மருந்துக்குமே ஜம்முன்னு இருக்குதுங்க.
சரி சரி சரிங்க. கண்டிப்பாங்க.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி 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 சரிங்க.
நான் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைங்க.
எதுவும் இல்லை. சரி சரிங்க. எத்தனை வாழை போட்டிருக்குங்க?
நான் ஆயிரத்தி நூறு வாழைங்க.
ஆயிரத்தி நூறு வாழை.
இந்த ஒரு வாழையுமே எப்படி இருந்தாலும் ஆவரேஜ் ஒரு பாஞ்சு கிலோ குறையில்லாம வருதுங்க.
குறையில்லாமல் வருதுங்க.
பாஞ்சு கிலோக்கு மேலே வரணும் வெட்டலைங்க.
சரி சரிங்க.
பாதை பாஞ்சு கிலோக்கு மேலே தான் வர மாதிரி இருக்குதுங்க.
சரி, உங்களுக்கு திருப்தியாக இருக்குது ரிசல்ட்டு?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்குங்க.
சரி சரி சரிங்க.
நம்மளுக்கு முழு திருப்திங்க இது இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி சரி சரி. இந்த வருஷம் ரெண்டா
அதனால் மறுபடியும் ஆயிரத்தி நூறுரூவாவில் போட்டுருக்குறேங்க.
சரி
மறுபடியும் ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டுங்க வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. சரிங்க. சரி நன்றிங்கண்ணா. சரி.